ஆன்லைன் ரம்மியால் கடலில் சிக்கிய தூத்துக்குடி மாவட்ட.
ஆன்லைன் ரம்மியால் இருபது லட்சம் பணத்தை இழந்த தனியார் தொழிற்சாலை நிர்வாகி.
கணவர் ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்ததால் மன உளைச்சலில் இருந்த மனைவி.
வியாசர்பாடியில் மகன் ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்த விவகாரத்தில்.
ஹாய், ஹலோ, welcome நண்பா. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த ரம்மி விளையாண்டு நிறைய பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிற விஷயங்களை வந்து நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது ச சம்மந்தமாக வந்து இப்போ அடுத்தடுத்து நிறையா இது வந்து வந்துட்டு இருக்கு. என்னென்னு நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆப், ஓகேவா? இதுக்கு முன்னாடி அதாவது ரம்மியோட தொடக்கம் எங்கேருந்து நம்ம பார்த்துடலாம், ஓகேவா? ரம்மிங்கிறது வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காண்டி விளாண்டுக்கிட்டு இருந்தது. ராஜாக்கள் காலத்துலேருந்து இந்த சூது அப்படிங்கிற ஒன்று வந்து இருந்துச்சு. அது வந்து அப்படியே பாரம்பரியமாக வந்து இந்த பிளே கார்ட்ஸுங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரிட்டிஷ் வந்து இங்கே வரும்போது அந்த பிளே கார்ட்ஸுங்கிறத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்திய சுதந்திரம் அடைஞ்ச பிறகும் பார்த்தீங்கன்னா அந்த பிளே கார்ட்ஸோட இது பாதிக்க பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த பிளே கார்ட்ஸால் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு இதெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா அதில் வந்து சூதுங்கிற ஒன்று இன்ட்ரடியூஸ் ஆகுது, அதாவது பணம் வச்சு விளையாட ஆரம்பிக்கிறாங்க, ஓகேவா? ஸோ இது வந்து மக்களுக்கு வந்து நிறைய விதத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து இந்த ரம்மி விளையாடுற விஷயங்களை வந்து தடை பண்ணுறாங்க. அதாவது ஃபிசிக்கலாக இவங்க வந்து ரம்மி விளையாடுறது, வில்லேஜ் லெவலில் விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து தடுக்கிறாங்க. அப்படி தடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்து கிளப்பு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய இடத்துல இருக்குது. அந்த கிளப்பில் மட்டும் அவங்க வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அஃபிஷியலாக விளாண்டுக்கலாம், ஓகேவா? அஃபிஷியலாக விளாண்டு அவங்க ப மணி ஏர்ன் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு இதை வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் லெவலில் தெரியாமல் விளாண்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இருந்தாங்க. பட் இப்போ எப்படின்னா அது ரொம்ப அட்வான்ஸ் லெவலுக்கு போய் அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோன் இருந்தால் போதும் ஒரு ரம்மி விளாடலாம், விளாண்டு அவங்க பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் விளையாடுறது வந்து ரியல் ஹியூமன் கூட தான் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஓகே, அவன் வந்து ரியல் ஹியூமனான்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் பாட்டுக்கு விளையாடுறீங்க, விளையாண்டு உங்கள் பணத்தை நீங்கள் தொலைக்கிறீங்க, தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்தில் ஒரு இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். அதாவது சேலத்தில் வந்து கருப்பூர் அம்மன் கோவில் தெரு அப்படிங்கிற ஒரு இதை சேர்ந்த ஒரு பையன், ஹரிஹரன்கிற பேர். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் வந்து பணத்தை இழந்து வெக்ஸ் ஆகி இழந்து வெக்ஸ் ஆகி அவரோட வாழ்க்கையை வந்து முடிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அவங்க சேவிங்ஸில் இருந்ததை டெபிட் கார்டு வச்சு இந்த பசங்க வந்து எடுத்து விளாண்டு இழந்து அது எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருமோன்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது நம்ம கே பார்த்துருப்போம். ப்ளஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேம்ஸில் வந்து நம்ம நான் ஸ்கின் வாங்குறேன், ட்ரெஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோர் மூலமாக கூகுள் பே மூலமாக பணத்தை வந்து சில ஸ்பெண்ட் பண்ணி அது எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சிருமோன்னு சொல்லி நிறையா பேர் இதானதை பார்த்துருக்கோம். ஒரு லாரி டிரைவர் அவர் வந்து இந்த இதுக்கு அடிமையாகி என்ன செஞ்சிருக்காருன்னா அவரோட சேவிங்ஸு ப்ளஸ் கடன் வாங்கி இதில் போட்டு இழந்திருக்காரு. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, அவங்க கடன் வாங்கி இதில் போட்டு ப்ராஃபிட் சம்பாதிக்கிறாங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு நான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா, ஒரு ஆள் வந்து அவரோட வீடு, அதாவது அவங்க அண்ணன் இறந்து அதுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் பணம் இவர் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பணத்தை ஃபுல்லாகவே இந்த ஆன்லைன் சூதாட்டத்துக்கும் இந்த போட்டால் டபுளாக வரும் அப்படிங்கிற அந்த மாதிரி விஷயங்களுக்கும் கொடுத்து இழந்துட்டாரு. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, குயிக்காக வந்து பணக்காரனாகிறதுக்கு என்ன வழின்னு தான் யோசிக்கிறோம். அந்த பையன் வந்து இந்த ரம்மி விளையாட்டில் வந்து, அதாவது இந்த ஹரிஹரங்கிற பையனை பற்றி நம்ம சொல்லிடுவோம். அந்த பையன் வந்து இந்த ரம்மி விளையாட்டை வந்து எதேச்சியாக ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பித்து சம்மி கொஞ்சம் வின் பண்ணியிருக்காரு. வின் பண்ணிட்டு திரும்ப வந்து போடும்போது லாஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம இன்னும் போட்டோம்னா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்குள்ளே போய் அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அதில் இழந்திருக்காரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட அவர் வந்து அவரோட வாழ்க்கையை முடிச்சு இப்போ அவங்க குடும்பத்தாருக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாயிருக்கு. அதே மாதிரி அந்த லாரி டிரைவர் அவரே வந்து அன்னடங்காட்சி, அவர் கடன் வாங்கி இதில் போடணுமான்னு அவர் யோசிச்சிருந்தா இந்த பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஆப்ஸை வந்து ஏன் இன்னும் பேன் பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு தெரில. நிறைய ஆப்ஸை வந்து பேன் பண்ணிட்டாங்க, பட் இந்த மாதிரி ஆப்ஸை மட்டும் பேன் பண்ணாமல் வச்சிருக்காங்க. அதுதான் எதுக்காகன்னு இன்னும் புரிய மாட்டேங்குது. இதில் வந்து நான் கருத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து இந்த ஆன்லைனில் வந்து ஒன்று போட்டால் ரெண்டு வந்துடும், ரெண்டு போட்டால் நாலு வரும் அப்படிங்கிற இந்த விஷயங்களை ஆன்லைன்லேயா இருந்தாலும் சரி ஆஃப்லைன்லேயா இருந்தாலும் சரி நம்பாதீங்க. உங்களுக்கு இந்த ட்ரேடிங்கு இது நான் பண்ணித்தரேன், நான் நீங்கள் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க நான் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்லாம் நிறைய பேர் வருவாங்க. நம்பாதீங்க. நம்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாஸு. ஓகேவா? அவன் வந்து சம்பாதிச்சுட்டு போயிடுவான், அவன் வந்து ஃபோன் நம்பரை மாற்றி எல்லாத்தையும் மாற்றிட்டு எஸ்கேப் ஆயிடுவான். நீங்கள் தான் வந்து அனுபவிக்க போகிறீங்க. ஸோ தயவு செய்து அந்த மாதிரி விஷயங்களில் போய் உங்கள் பணத்தை இழந்துடாதீங்க. ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த ரம்மி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இது பண்ணாதீங்க. ஏன்னா ஆப்பை வந்து உங்கள் கூட விளையாடுறது ரியல் ஹியூமனான்னு கூட உங்களுக்கு தெரியாது. ரியல் ஹியூமன் தான் விளையாடுறாங்கன்னு அவங்க அஷூரன்ஸ் கொடுத்தாலும் ஒரு கம்ப்யூட்டர் நினச்சா உங்களை எப்படினாலும் தோக்கடிக்க முடியும். ஓகேவா? நீங்கள் விளையாடுறது வந்து ஃபோனில். ஸோ உங்களோட கார்ட்ஸ் உங்கள்கிட்ட என்ன இருக்குங்கிறதையும் அவங்களால பார்க்க முடியும். உங்களை தோக்கடிக்கணும், உங்களை ஜெயிக்க வைக்கணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, நீங்கள் இல்லை. ஸோ தயவு செய்து உஷாராக இருந்து இனிமேலாவது இந்த மாதிரியான சூதாட்டங்களில் ஈடுபடாமல், இந்த மாதிரியான கேம்ஸுக்கு பணத்தை கட்டி ஈடுபடாமல் அதை ஒரு சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அந்த சேவிங்ஸு ப்ளஸ் வந்து உங்களுக்கு க மேலும் மேலும் கடனாகாமல் இருக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணலாங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ தயவு செய்து யாரும் இந்த மாதிரி சூதாட்டங்களில் போய் பணத்தை இழந்துடாதீங்க.
இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட விஷயங்களில் பணத்தை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இனிமேலாவது மக்கள் உஷாராக இருங்க. ஏன்னா முன்னாடி வந்து நம்ம சொல்லலாம் படிப்பறிவு இல்லாமல் மக்கள் ஏமாந்தாங்கன்னு. நம்ம எல்லாருமே இப்போ படிச்சிருக்கோம், படிச்சுட்டு நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அது வந்து மிகப்பெரிய ஒரு இதுங்க, நமக்கு அசிங்கம். அந்த அளவுக்கு அந்த விஷயத்த வந்து செய்யாதீங்க தயவு செய்து. ஓகேவா? ஏமாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஆளுக்கு கொடுத்து ஏமாந்துட்டீங்கன்னா கூட பிரச்சனை இல்லைன்ட்டு போயிடலாம். இது வந்து எவனோ ஒருத்தன் தெரியாதவன் பணக்காரன் கூட கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த ஆப்பில் உள்ளவன் தான் சம்பாதிச்சுட்டு போவான். உங்களுக்கு ஆப்போனண்ட் ஜெயிச்சவன் யாரும் சம்பாதிப்பானான்னு தெரியாது. ஆடு போடுறதுக்கு அந்த ஆடில் நடிக்கிறவங்க என் நடிக்கிறவங்க இதே மாதிரி தான். நீங்கள் நடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு அமௌண்ட் தரேன்னு சொன்னால் அவன் நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவான். எனக்கு ஒரு கோடி ரூபா வந்துச்சு, ரெண்டு கோடி ரூபா வந்துச்சுன்னு. நீங்கள் பார்த்தீங்களா அந்த ஆளை ரியலாக? ரியலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அவனும் நடிப்பாக தான் இருக்கும். அவனை ஒரு ஒரு மாதம் கழிச்சு அவனோட அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சி நீ அமௌண்ட் சம்பாதிச்சல்ல, அது எங்கே நீங்கள் கேட்டு பாருங்க, எனக்கு காசு கொடுத்தாங்க நான் நடித்தேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஓகேவா? ஸோ தயவு செய்து யாரும் இந்த மாதிரி சூதாட்டத்தில் ஏமாறாதீங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல்கள் வேணும்னா நம்ம சப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.